October 10 world mental health டேவா உலகம் முழுவதும் கொண்டாடப்படுது. குறிப்பாக உடல்நலம் வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கு மூலதனமாக இருக்கக்கூடிய மனநலம் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படணும் சமூகத்தில். ஆனால் நம்ம வந்து மனநலம் டாக்டரை போய் பார்த்தாலே வந்து இவன் பைத்தியமான்னு கேட்கக்கூடிய ஒரு சமூகமாக சமூக சூழல் இங்கே இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போது இந்த மனநலம் குறித்த விழிப்புணர்வு எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், இதில் எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்குது. என்னோட டைரக்ட் இன்ட்ராக்ஷன் வித் கிளைண்ட்ஸில் மனநல மருத்துவரை பார்க்கறதுக்கு யாரும் தயங்குறது இல்லை. ரொம்ப அவங்களா விரும்பி தான் வராங்க. அதை பற்றி அவங்க நிறைய படிச்சுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே ஏஐ கிட்ட கேட்டு என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா டாக்டர் கிட்ட வரணுன்ற அந்த, இப்போ நான் சிட்டியில் இருக்கிறதுனால அந்த தரத்து மக்களை தான் நான் பார்க்குறேன். இவங்களுக்கு வந்து மனநல மருத்துவரை பார்க்குறது ஆக்சுவலி அவங்க ஒரு நெகட்டிவாலாம் நினைக்கிறது இல்லை. அவங்க ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக, ஈவன் நான் எவ்வளோ ஃபார்வர்ட் தெரியுமா அப்படின்னு நினச்சி தான் அவங்க வராங்க. இது எனக்கு இருக்கிற அனுபவம். ஆனால் கிராமப்புறங்களில் வேற ஊர்களெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி ஐயோ மனநல மருத்துவரா அப்போ நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களா, அந்த மாதிரி நபர்கள் தானே அவங்க கிட்ட போவாங்க, நமக்கு என்ன அந்த மாதிரி பிரச்சனையா அப்படிலாம் யோசிக்கிற நபர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்போ சென்னை ஒரே, ஐ மீன் தமிழ்நாடுன்றத ஊர் ஒன்றா இருந்தாலும் வேற வேற மக்கள் வேற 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 ஊரை பொறுத்த வரைக்கும் மனநிலைகள் மாறி இருக்கு. மனநலத்தை பற்றி நிறைய விஷயங்கள் ரொம்ப தொன்று தொட்டு நம்ம பேசிகிட்டே இருக்கோம். நம்மளோட அந்த காலத்து லிட்ரேச்சர்லேருந்து பார்த்தா மனசை பற்றி அவங்க நிறைய பேசியிருக்காங்க, எழுதியிருக்கிறாங்க. உண்மையிலேயே திருக்குறள்லேயே மனநலத்தை பற்றி நிறைய குறள்கள் இருக்கு. அவ்வளோ தூரம் அந்த காலத்திலேயே நம்ம மனசை பற்றி பேசினவங்க ஏன் இப்போ மனசை பேணாமல் விட்டுட்டோம்? ஏன் அதை பற்றி பேசுறதுக்கு நமக்கு ஒரு தொய்வு ஏற்பட்டுருச்சு? அதை பற்றி பேசுறது ஏதோ ஒரு களங்கம் நம்மளே நினைக்கிற அளவுக்கு ஏன் வந்துட்டோம்? அப்போ எங்கேயோ நம்ம எதையோ தொலைச்சிட்டோம். அப்போ திருவள்ளுவர் காலத்தில் அவர் எழுதுறாருல்ல, உள்ளுவதெல்லாம் உயர் உயர் உள்ளல்னு எழுதுறாரு. வெள்ளத்தனைது மலரின் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனைது உயர்வுன்னு எழுதுறாரு. அதெல்லாம் உள்ளத்தை பத்தி மனசை பத்தி எல்லாத்த பத்தி எழுதியிருக்காருன்னா அவங்க அவ்வளோ அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் நிதானமாக ஒரு இடத்துல உட்காந்து இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கு, இது மனசு சம்மந்தப்பட்டது, மனசு இப்படி இருந்தால் நம்ம இவ்வளோ மேன்மை பெறுவோம், ஆக்சுவலி நம்ம முதலீடு செய்ய வேண்டியது நம்ம உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் அவங்களே அழகாக கவனித்து அதெல்லாம் எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம அதெல்லாம் நம்ம உள்ளார்ந்து அப்சர்வ் பண்ணுறதில்ல, எல்லாத்தையும் மறந்துடுறோம். டக்கு டக்குன்னு ஏதாவது யாராவது வேகமாக சொன்னால், உணர்ச்சி பொங்க சொன்னால் அது மட்டும் நம்ம கவர்ச்சியாக இருக்கே தவிர நம்ம சொந்த சிந்தனையை யூஸ் பண்ணுறது இல்லைன்றதுனால நிறைய புரிதல்கள் நம்ம குறைபாடாயிடுச்சு. குறைந்தபட்சம் இன்னைக்கு தினம் உலக மனநல இந்த வாரம் ஃபுல்லாக உலக மனநல வாரம்ன்றதுனால இதை பற்றி நம்ம இப்போலேருந்தே யோசிச்சு ஒரே ஒரு நாள் கொண்டாடாமல் தொடர்ந்து எல்லா நாளும் நம்ம மனசை பேணிக்கிறது நமக்கு நாமே செதுக்கிற முக்கியமான ஒரு கடமை.
அதுவும் தமிழ்ல இவ்வளோ பாட்டு அந்த காலத்துல எழுதிட்டாங்கன்றப்போ நம்ம தலையாய கடமையாகவும் இதை நினச்சிக்கிறது அவசியம்.
இதுல இன்னொரு பக்கம் இந்த உளவியல் ரீதியாக பல சிக்கல்கள் இருக்குல்ல, இதெல்லாமா உளவியல் பிரச்சனையா? இப்போ வந்து போதை பழக்கமும் மனநலத்துக்குள்ளதான் வருது, அதிகமாக கோவப்படுறது, தூங்காம இருக்கிறது எல்லாமே மனநலத்துக்குள்ளதான் வருது. இதெல்லாம் ஒரு பிரச்சனையான எல்லாமே நார்மலைஸ் பண்ணிட்டாங்கல்ல.
அது எப்போ நாங்கள் பிரச்சனை, நீங்கள் கேட்குறது கரெக்டாக முக்கியமான கேள்வி. இப்போ அன்றாட வாழ்க்கையில் ஒரு மனிதர் செய்கிற அனைத்து காரியங்களும் மனதின் தன்மையினால தான் நம்ம செய்கிறோம். மனசு ஒழுங்காக இயங்குனா தான் எல்லாமே ஒழுங்காக தூங்குறது, ஒழுங்காக சாப்பிட்றது, ஒழுங்கான மனநிலையில் இருக்கிறது, கலவியல் வாழ்க்கையில் ஒழுங்காக இருக்கிறது, ஞாபக சக்தி கவனம் எல்லாமே நல்லபடியாக இருக்கிறது, நல்ல தெம்பாக இருக்கிறது, சுயமரியாதையோடு இருக்கிறது, நல்ல பழக்க வழக்கங்களை வச்சுக்கிறது, பவுண்ட்ரிஸை கரெக்டாக வச்சுக்கிறது, எல்லா உறவுகளையும் சரியாக நடந்துக்கிறது, எல்லா விதத்துலேயும் ஒரு ஒரு டிகிரி ஒரு ஒரு டிகிரியாக மனநலம் ஏறிக்கிட்டே வருது. எங்கெங்கெல்லாம் நம்ம சேதாரம் அடைகிறோமோ அப்போ எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து மனநலத்தை பாதிக்குது. அப்போ மனநலம்ன்றது 3 விதமான காரணிகள் இருக்குது. ஒன்று வந்து நம்ம பிறக்கும் போதே நமக்கு இருக்கிற மரபணுக்கள், கரெக்டான மரபணுக்களோட தான் பிறக்கிறோமா, இல்லை நம்ம ரொம்ப சொத்தத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி, இல்லை சில பேர் வந்து தனக்குன்னு உண்டான நாங்கள் ரொம்ப பக்தி, எங்கள் வீட்டில் பக்தியாக இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணுவோம்னு சொன்னாங்களா, 2 பக்தி சேரும்போது டூ மச் பக்தி ஆயிரும். 2 டோஸு சேம் ஜீன்ஸு, தவறான ஜீன்ஸு சேரக்கூடாது இல்லையா? அப்படி சேரும்போது அது கூடுதலான அவங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். ஸோ அதனால் கரெக்டாக பார்த்து நல்லபடியாக தேர்ந்தெடுத்து அவங்க அந்த குழந்தைய பெற்று இருந்திருக்கணும். அண்ட் குழந்தை பிறக்கும் போதே நல்லபடியாக சீக்கிரமாக டெலிவரி ஆயிருக்கணும். ரொம்ப நேரம் அந்த குழந்தைய முக்க முடியாமல் அந்த அம்மா திணறிட்டு இருந்தாங்க, ரொம்ப நேரம் அந்த குழந்தைக்கு ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கல, பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு மூச்சு திணறல்லாம் ஏற்படுதுன்றது அந்த குழந்தைக்கு பிற்காலத்துக்கு நன்மை இல்லை இல்லையா? அப்போ நம்ம என்ன கருத்து சொல்லுவோம், அதெல்லாம் இல்லை, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டாவது நீ முக்கியாது நார்மல் டெலிவரி பண்ணோம், நார்மல் டெலிவரி தான் சிறந்தது, இந்த டாக்டர்லாம் சேர்ந்து ஏமாற்றி நமக்கு சிசேரியன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு புரியவே இல்லை. டாக்டர் கிளைண்ட்டோட டாக்டர் பதட்டமாக இருப்பாங்க. இந்த குழந்தை நல்லபடியாக அம்மா கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணுமேன்ற பதட்டம் எல்லா கைனகாலஜிஸ்டுக்கும் இருக்கும், எல்லா ஆப்ஸ்டெட்ரிஷியன்ஸும் இருக்கும். அப்போ அவங்க அந்த டைம்ல ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னு ஒரு முடிவு எடுக்கும்போது அவங்க எத்தனை பேரை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க டெலிவரி பண்ண குழந்தைங்க அவங்க பேரை கூட வைப்பாங்க. நிறைய டைம்ஸ்ல 2-3 தலைமுறைகள் பார்த்துருப்பாங்க அந்த டாக்டர்ஸ். அப்போ இந்த குழந்தைய நம்ம கரெக்ட் டைம்ல டெலிவரி பண்ணலைன்னா அதோட பிற்கால பின் விளைவுகள் என்னன்றது அவங்க லைஃப் டைம்ல அவங்க பார்த்துருந்துருப்பாங்க. அப்போ அந்த டாக்டர் சொல்கிற அட்வைஸை கேட்காம எங்கேயோ ஒரு யூடியூப் சேனல்ல யாரோ சொன்னதை தாங்க நாங்கள் கேட்போம், நாங்கள் வீட்டிலே டெலிவரி பண்ணிப்போங்கன்னு சொல்றதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அபத்தம். அதெல்லாம் இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிருக்கோம் பாருங்க. அப்புறம் அந்த குழந்தைக்கு நம்ம கொடுக்க வேண்டிய தடுப்பூசிகள், இப்போ என்ன ரீசன்ட் ரிசர்ச் சொல்லுதுன்னா சில விதமான காய்ச்சல்கள் மூளையை பாதிக்குது.
அந்த சமயத்தில் நமக்கு தெரியாது. ஆனால் அப்புறம் பிற்காலத்தில் அந்த காய்ச்சல்னால அந்த குழந்தைக்கு ஸ்லைட்டாக ஒரு அப்சசிவ் கம்பல்சிவ் டெண்டன்சி இருக்குது. நிறைய விதமான எதிர்கால பிரச்சனைகளுக்கு அந்த இளம் வயதில் வந்த காய்ச்சல்கள் சரியான தடுப்பூசி கொடுக்காதது, சரியான நேரத்தில் மருந்து கொடுக்காதது, அதெல்லாம் கூட காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இப்போ மரபணுவும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களும் முதல் காரணி. ரெண்டாவது காரணி நம்ம வாழ்கிற இந்த சூழ்நிலை, சமுதாய சூழ்நிலை. ஒரு இடத்துல வந்து திருட்டு ரொம்ப காமன், திருடுறது பெரிய தொழில் வித்தை தெரியுமான்னு சொல்கிற இடத்துல திருடுறது ஒன்றும் தப்பு இல்லையே, எங்கள் வீட்டில் எல்லாரும் அப்படி, எங்கள் பரம்பரையாக திருடர்கள்னு சொன்னாங்கன்னா அந்த குழந்தையோட மனம் எப்படி இருக்கும், அவங்க அணுகிற முறை எப்படி இருக்கும், அவங்க எது நார்மல் எது அப்நார்மல்னு பார்ப்பாங்க. அவங்களுக்கு திருடுறது நார்மல்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் வேற ஊர்லேருந்து வரவங்க என்னங்க எப்படி இருக்கிறாங்க, யாரையும் நம்ப முடியலையேன்னு சொல்லுவாங்க. அப்போ இது அவங்க சூழ்நிலை எப்படி இருந்ததுன்றதை பொறுத்து, அவங்க என்ன உணவு சாப்பிட்டாங்கன்றதை பொறுத்து. உதாரணத்துக்கு ஒருத்தவங்க ரொம்ப பலகீனமான மலிவான ரொம்ப புரோட்டீனே இல்லாத உணவு சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உடலால் ரொம்ப நொடிஞ்சு போயிருவாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, அவங்க தந்திரத்தை பயன்படுத்துவாங்க. என்னால் ஜெயிக்க முடியாது, என்னால் குளிர் தாங்க முடியாது, என்னால் போருக்கு போக முடியாது, இவனையும் இவனையும் சண்டை மூட்டி விட்டு நம்ம பொழைச்சிக்கலாம்னு யோசிப்பாங்கல்ல. அப்போ அவங்க ஒழுங்கான புரத சத்தை சாப்பிட்ருந்தா இந்த மாதிரி தந்திரங்கள்லாம் செய்திருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களோட ஜெனட்டிக் இன்ஃபர்மேஷன், அவங்க சாப்பிட்ற உணவு, அவங்க சமுதாயத்தில் கடைபிடிக்கிற கொள்கைகள், as a separate human being நம்மளோட மனசுலேருந்து சில விஷயங்களை நம்ம கொண்டு வரோம்ல. என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும், நான் இதெல்லாம் கற்றுப்பேன், இது என்னோட அணுகுமுறை, இது என்னோட பர்சனாலிட்டி, நான் இப்படி தான் இருக்க விரும்புகிறேன், நான் உங்ககிட்டேருந்து அதை கற்றுந்துருக்கிறேன், இதை நான் பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நம்மளோட வாழ்க்கையில் கற்றுக்கிற நிறைய விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்த கலவை தான் இந்த மனநலத்தை உருவாக்குது, மேம்படுத்துது. எங்கெங்கெல்லாம் கோளாறு இருக்கோ அதெல்லாம் அந்த நபரை பார்த்தாவே நமக்கு தெரியும், இந்த இந்த இடத்துல தப்பு தப்பான விஷயங்கள் உங்கள் மனசில் பதிஞ்சிருக்கு, இதெல்லாம் சரி பண்ணணும், இதெல்லாம் தட்டி பூசி ரிப்பேர் பண்ணணுன்றது தான் எங்களோட வேலை. அப்போ மருந்துகளும் தேவைப்படும், சமுதாயத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஆல்கஹால் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. அப்போ ஆல்கஹால் ஈஸியாக கிடைக்கிறதுனால ஏற்படக்கூடிய மனநல பிரச்சனைகள், இல்லை இப்போ ஈரலுக்கு சம்மந்தப்பட்ட நோய்கள் பார்க்குற டாக்டருக்கு அவருக்கு லிவரில் என்னென்ன ப்ராப்ளம் வருது ஆல்கஹால்னால, இல்லை ஸ்மோக்கிங்னால, இல்லை கஞ்சானாலன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போது ஒரு சமுதாயத்தில் என்ன நடக்குதுன்றதை பற்றி டாக்டர்ஸ் அதனால தான் ரொம்ப டக்குன்னு உடனே வந்து அதை பற்றி கமெண்ட் சொல்கிறதுக்கு காரணம், நாங்கள் நிறைய சமுதாயத்தினால பாதிக்கப்படுற நபர்களை பார்க்குறோம். இந்த விஷயம் மட்டும் சமுதாயம் ஒழுங்காக இயங்குச்சுன்னா இந்த நோய்களையே நாங்கள் பார்க்க மாட்டோமே அப்படின்னு இருக்கும்ல. அப்போ இதெல்லாம் சேர்ந்து கட்டமைக்கிறது தான் மனநலம்ன்றதுனால மக்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மனநலத்தை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன செய்யணுன்றதை அவங்க பங்குக்கு செய்ய வேணும். இப்போ இது வந்து நார்மல் தானே, எல்லாருக்கும் நடக்கிறது தானேனாலும் நாம் எப்படி அதை பார்க்குறோன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எங்களோட கோளாறுகளில் நிறைய பேர் நினைக்கிறாங்க ஒரே ஒரு கோளாறுக்கு தான் நாங்கள் வைத்தியம் பண்ணுறோம்னு. நாங்கள் ஒரு 500 விதவிதமான கோளாறுகளுக்கு வைத்தியம் பண்ணுறோம். ஆனால் இது கோளாறா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிப்போம்னா, அது ஒரு அவங்களுக்கு இருக்கிற ஒரு சிரமம், அதனால அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில பாதிப்பு இருக்கணும்.
நான் தூங்காமல் இருக்கிறனால எனக்கே கஷ்டமாக இருக்குது, நான் தூங்காமல் இருக்கிறனால எங்கள் வீட்டில் இருக்கிறவங்ககிட்டலாம் நான் எரிஞ்சு எரிஞ்சு விழுறேன், நான் தூங்காமல் இருக்கிறனால ஆஃபீஸில் எனக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அப்போ தூக்கமின்மை ஒரு கோளாறு. நான் தூங்காமல் சூப்பராக வேலை செய்கிறேன்னு சொன்னால் அது கோளாறே கிடையாது இல்லையா? அப்போ அதனால அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் அவர் வாழ்கிற சமுதாயத்திலும் பாதிப்பு இருந்தால் மட்டும்தான் அது கோளாறாக நாங்கள் கொண்டு வரோம். அது அனுகூலமாக மாறிடுச்சுன்னா அது கோளாறு கூட கிடையாது.
நீங்க ஒரு லாஜிக் சொன்னீங்களே, அதாவது புரோட்டீன்ஸ் இன்டேக் பண்றது மூலமாக வந்து உடலுக்கு நம்ம என்ன எடுத்துக்கிறோன்றது மூலமாக மன வலிமை, மூளையில சில விஷயங்கள்லாம் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல. இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் பல திரைப்படங்கள்ல வந்து பார்த்துருக்கோம். ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல வந்து ஆண்டவன் தான் காப்பாற்றணும், இல்லை அவருக்கு ஒரு மன தைரியத்தை நீங்க கொடுங்க, அவரோட மன தைரியத்தோட இருந்தாருன்னா அவர் பொழைச்சிப்பாரு அப்படின்னு சொல்ற வார்த்தைகள் இருக்குல்ல. உடல்ல எந்த நோய்கள் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மனசுல வலிமை இருந்தா போதும்ன்ற அந்த பார்வை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அது எந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்க? ரெண்டு விதம் சார். ஒன்று வந்து என்னால் ஹேண்டில் பண்ண முடியாது, என்னை அடிச்சிடாதீங்க, நேராக போய் கடவுள்கிட்ட கேட்டுக்கோங்கன்னு சொல்கிறது ஒரு விதம். ரெண்டாவது விதம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம உடம்புல வந்து இது எனக்கு ஒரு பாதிப்பு, ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இருக்குது, ஒரு மழை பெய்யுது, ஒரு வெயில் அடிக்குது, ஏதோ நடக்குது, அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்றதை பொறுத்து தான் என் உடம்பு என்ன ரசாயனத்தை உற்பத்தி பண்ணணும்னு இருக்குது. எனக்கு வந்து ஐயோ இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் இது டீலே பண்ண முடியாது, தேவையில்லாத இந்த பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டேன்னா அப்போ எனக்கு வந்து பலகீனமான ரசாயனங்கள் உற்பத்தி ஆகும். வெளியில் நடக்கிற சம்பவம் ஒன்று தான், ஸ்ட்ரெஸ்ஸார் ஒன்று தான், ஆனால் அது நல்ல ஸ்ட்ரெஸ்ஸா இல்லை மோசமான ஸ்ட்ரெஸ்ஸான்னு என் மைண்டு பிரிக்குது. அது குட் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு அதை நினச்சிதுன்னா ஓகே ஜெயிப்போம், போராடுவோம், மீறுவோம், வருவோம், இதுக்கப்புறம் நம்ம ஜெயிச்சு காட்டுறோம் பாருன்னு அந்த பாசிட்டிவாக அதை மாற்றுறதுக்கான வல்லமை நம்ம மூளைக்கு இருக்குது, நம்ம மனசுக்கு இருக்குது. இதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, வெட்டியாக இதை நான் அனுபவிக்கிறேன், எனக்கும் லாபம் இல்லை, என் குடும்பத்துக்கும் லாபம் இல்லை, யாருக்குமே லாபம் இல்லை, தண்டத்துக்கு இந்த பிரச்சனையில கொண்டாந்து என்னை தள்ளிட்டாங்க, வேறு வழியே இல்லாமல் நான் அதை சமாளிக்கிறேன்றதை தான் நாங்கள் டிஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ டிஸ்ட்ரெஸ் ரொம்ப நாளைக்கு தொடர்ந்து ஒரு மோசமான கணவன் மனைவி உறவு, வீட்டுக்குள்ளே நிறைய சில்லற சண்டை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க, க்ரானிக் ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா அது அவங்க உடம்ப மனசை கஷ்டப்படுத்தும். அதனால் அந்த வேர் அண்ட் டேர் அவங்க தாங்க முடியாமல் நிறைய துணை உபாதைகள் அவங்களுக்கு ஏற்படும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை தான் உங்கள் மனசை தைரியமாக வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வந்து டிஸ்ட்ரெஸ்ஸாக பார்க்காதீங்க, ஒரு யூ ஸ்ட்ரெஸ்ஸாக பாருங்க, வேற அணுகுமுறையில் இதை கையாளுங்க. நீங்கள் உங்கள் இடத்தை கொண்டாந்தீங்கன்னா, உங்கள் மன வலிமையை வச்சு போராடினீங்கன்னா, வேற ஆங்கிலேருந்து ஃபைட் பண்ணீங்கன்னா இதை ஜெயிக்க முடியும் போல இருக்கேன்னு அவங்க சொல்கிறாங்க.
இந்த ஜெயிக்கிற வரைக்கும் தோக்கலாம் அப்படின்ற மாதிரி.
நம்ம அணுகுமுறை சம்டைம்ஸ் நம்ம எதை பிலீவ் பண்ணுறோமோ அது நமக்கு வெற்றியாக கூட மாறிடும். நம்ம தப்பான விஷயத்தை பிலீவ் பண்ணால் நம்ம எவ்வளோ கெட்டிக்காரங்களா இருந்தாலும் தோத்துருவோம். ஆனால் நமக்கு அனுகூலமான விஷயத்தை நம்ம எப்போ நம்ப ஆரம்பிக்கிறோமோ அப்போ நம்ம ஜெயிக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த பிலீஃபை ஃப்ளிப் பண்ணுறது கூட சம்டைம்ஸ் நமக்கு நம்மளை ரொம்ப எனேபிள் பண்ணுறதா இருக்கும்.
ஆனா வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்னு சொல்லுவாங்கல்ல, வெற்றி தோல்வி எல்லாமே.
எல்லாமே தான் சகஜம். எல்லார் வாழ்க்கையிலும் கஷ்டங்களே அனுபவிக்காத நபரால ஆக்சுவலி வாழ்க்கையில அந்த அந்த ஒரு டெப்த்தை அவங்களால உணர முடியாது. ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட அவங்களால, இப்போ என்னோட மனசுன்றது ரொம்ப பெரிய கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருக்குன்னா அவ்வளோ நல்லதும் அதில் நிறைய முடியும். நல்ல விஷயம் நடக்கும்போது கொள்ளளவு அதிகமாக இருக்கும். எனக்கு எதுவுமே கொள்ளளவே இல்லை, லைட்டாக தான் என்னால் கொள்ள முடியும்னா எதுவுமே எனக்கு பதியாது இல்லை. சந்தோஷம் கூட கொஞ்சம் தானே பதியும், என்னால் அதை உள்ளே எடுத்துக்க முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸும் இருக்குது. ஒரு ஒரு ஆண்டும் உலக சுகாதார நிறுவனம் எங்களுக்கு சில ஸ்லோகன்ஸ் கொடுப்பாங்க. இந்த வருஷம் இதை தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு செயல் திட்டத்தை கொடுப்பாங்க. இந்த வருஷம் அவங்க கொடுத்துருக்க செயல் திட்டம் என்னென்னா, access to mental health services in catastrophes அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்டஸ்ட்ரோஃபினா ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், ரொம்ப மோசமான ஒரு சுனாமி, புயல், இல்லை நிலநடுக்கம், இல்லை கரூரில் நடந்த ஸ்டாம்பீடு, இதெல்லாம் கேட்டஸ்ட்ரோஃபிக் விபரீதமான சம்பவங்கள், எமர்ஜென்சி சம்பவங்கள். அந்த மாதிரி சம்பவங்களோட உடனே மனநல மையங்கள் அங்கே இருக்கணும், அவங்கள போய் அணுக முடியணும், சீக்கிரமாக அணுகிற மாதிரி சென்டர்ஸை நம்ம உருவாக்கி உடனே உடனே மென்டல் ஹெல்த் சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணணுன்றது தான் இந்த வருஷத்துக்கு உண்டான எங்களோட கொள்கை. அது நம்ம அரசும் அதை செயல்படுத்தணும்னு நாங்கள் நம்புகிறோம்.